வணக்கம். துலாம் துலாம் ராசிக்கு ஆன கார்த்திகை மாத பலன்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஆக்கப்பூர்வமான வேலைகளில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். அவர்கள் பயணம் செய்வதில் மிகவும் பிடிக்கும். அவர் பொழுதுபோக்கு மற்றும் இசையில் சிறப்பு ஆர்வம் கொண்டவர் மற்றும் அதில் முன்னேற விரும்புகிறார். சிரிப்பதும் கேலி செய்வதும் இவர்களின் இயல்பு. இந்த ராசிக்காரர்களுக்கு இசையில் அதிக ஆர்வம் இருக்கும். உங்களின் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக ஏழாம் வீட்டில் குரு, ஆறாம் வீட்டில் ராகுவும் இருப்பதால் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். முக்கிய கிரகமான சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இந்த மாத இறுதியில் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக முதல் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்துள்ளார். இம்மாதம் பதினைந்தாம் தேதிக்குப் பிறகு ஆற்றல் காரணியான செவ்வாய் கிரகம் இரண்டாம் மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாக இரண்டாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். மறுபுறம் இந்த மாதம் சந்திரன் ராசியைப் பொறுத்து ஏழாவது வீட்டில் குரு இருப்பது உங்களுக்கு நிதி ஆதாயங்களையும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளையும் உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகளையும் தரும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம். விருச்சிகம் ராசிக்கு ஆன கார்த்திகை மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாக உறுதியான மற்றும் ஆக்ரோஷமான இயல்புடையவர்கள்.
விரைவான முடிவுகளை எடுக்கவும் முடியும். இவர்களுக்கு நல்லது கெட்டது நன்றாக தெரியும் மற்றும் கடினமான சூழ்நிலைகளை எளிதில் எதிர்கொள்ள முடியும். எதிர்மறையான பக்கத்தை பற்றி பேசுகையில், விருச்சிக ராசிக்காரர்கள் சில நேரங்களில் அவசரமாக இது போன்ற முடிவுகளை எடுப்பார்கள். இது சிக்கல்களை ஏற்படுத்தும். கார்த்திகை மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இன்படி விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் எதிர்மறை மற்றும் சாதகமான பலன்களை சந்திக்க நேரிடும். ஏனெனில் குரு ஆறாவது வீட்டிலும் மற்றும் சனி நான்காவது வீட்டிலும் இருக்கிறார். முப்பது கார்த்திகை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் சுக்கிரன் ஏழாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறார். புதன் இருபத்தேழு கார்த்திகை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் எட்டாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாக இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். கார்த்திகை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் ஆற்றல் கிரகமான செவ்வாய் முதல் மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக முதல் வீட்டில் இருக்கிறார். ஜாதகத்தின் ஆறாம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு வரும் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள முடியும். பதினொன்றாவது வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் மனம் பொருள் உலகத்தை விட்டு ஆன்மீகத்தை நோக்கி நகரும். இந்த மாதம் குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இதனால் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடலாம். எனவே திட்டமிட்டு பணத்தை செலவிடுங்கள். குரு மற்றும் கேதுவின் சாதகமற்ற நிலை காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். இது சிக்கல்களை சேர்க்கலாம். குடும்பத்தின் பார்வையில் சனி இந்த மாதம் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் குடும்பத்தில் பொறுப்புகள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தொழில்துறையில் கடினமான இலக்குகள் உங்கள் முன் வரக்கூடும். இருப்பினும் நான்காவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த மாதம் நீங்கள் சொத்து வாங்க திட்டமிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தனுசு தனுசு ராசிக்கு ஆன கார்த்திகை மாத பலன்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஆன்மீகம் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்டவர்கள். அவர்கள் விளையாட்டில் சிறப்பு ஆர்வம் கொண்டவர்கள் மற்றும் அதே துறையில் முன்னேற விரும்புகிறார்கள். இந்த மக்கள் மிகவும் கொள்கையுடையவர்கள். தனுசு ராசியின் சில ஜாதகக்காரர்களும் செல்வாக்கு மிக்கவர்கள். இதன் காரணமாக ஆணவம் அவர்களின் இயல்பில் பிரதிபலிக்கிறது. கார்த்திகை மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இன்படி தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வீட்டின் அதிபதியான சனி மூன்றாம் வீட்டில் அமர்வதால் சாதகமான பலன்களை பெறுவார்கள். மறுபுறம் ஆறாவது வீட்டில் இருக்கும் சுக்கிரன் முப்பது கார்த்திகை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று பதினொன்றாவது வீட்டிற்கு மாறுகிறார். இருபத்தேழு கார்த்திகை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பதினொன்றாவது வீட்டில் இருக்கும். கார்த்திகை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் ஆற்றலை குறிக்கும் செவ்வாய் ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக முதல் வீட்டில் இருக்கிறார். பொருளாதார வளர்ச்சி, ஆன்மீக ஆதாயம், தொழில் போன்றவற்றில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் சனி உங்கள் மூன்றாம் வீட்டில் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இருப்பினும் நீங்கள் பெறும் பணத்தின் வேகம் மெதுவாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் சாதகமாக இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் சாதகமாக இருக்கும். இதனுடன் பதவி உயர்வு மற்றும் பிற நன்மைகள் போன்ற மகிழ்ச்சியையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். இது தவிர சம்பள உயர்வு மற்றும் தொழில் ரீதியாக சாதகமான முடிவுகள் இருக்கும். இது சம்பந்தமாக நீங்கள் நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும் மற்றும் அனைத்து பயணங்களும் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் லாபம் ஈட்டுவார்கள். ஆனால் அதிக லாபம் ஈட்டு உங்களின் உத்திகளில் மாற்றங்களை செய்வது நல்லது. நீங்கள் கூட்டு சேர்ந்து எந்த ஒரு தொழிலையும் நடத்தினால் நீங்கள் எளிதாக சமாளிக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.